Nextgen Astro ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் மேடு பள்ளம் நிறைந்ததுதான். வாழ்க்கை என்பதோ வட்டம் போன்றதுதான், நீர்க்குமிழி போன்றதுதான் என்று அடுக்கிக் கொண்டே போனாலும் அனுபவிப்பவர்கள் நான் தானே. அந்த வகையில் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான பலாபலங்களை எல்லாம் இறையருளாலும் குருவர்களாலும் நான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென் அஸ்ட்ரோவில் சோழி பிரசன்னத்தின் மூலமாக தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது டிசம்பர் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தினுடைய கடைசி மாதமாக மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. கடந்த காலத்துடைய கசப்புகளும் வேதனைகளும் ஏமாற்றங்களும் மறைந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியான ஒரு காலமாக அமையுமா பார்ப்போம். மகர ராசி இருக்கக்கூடிய உத்திராடம், அதே மகர ராசி இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசி இருக்கக்கூடிய அவிட்டம் ஒன்று ரெண்டு. மகர ராசி அன்பர்களே, கடுமையான போராட்டங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்து திரும்பவும் பாத சனியாக வந்து சனி பகவானுடைய ஆட்டம் அத்தனையுமே உங்கள் வீட்டில் நடந்து விட்டது. அந்த வகையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசாரமாகி அதிசாரத்திலிருந்து மீண்டு விட்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மிதுனத்தில் இருக்கின்றார். மிதுனத்தில் இருக்கின்ற குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு ஒன்பது, அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, அந்த அவர் வந்து கடகத்தில் இருந்து ஒன்பதாம் பார்வையை பார்த்தார். இப்போ அவர் திரும்பவும் பழைய நிலைக்கு போய்விட்டால் குருவினுடைய பார்வையும் இல்லாத ஒரு நிலைதானே. அந்த வகைகளை பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத சனியாகத்தான் இருக்கின்றார். பதட்டப்படவே வேண்டாம். என்னுடைய அனுபவத்தில் இந்த நிலையில முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்தவர்களையும் வெற்றியை சந்தித்தவர்களையும் நான் சந்தித்திருக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஏழரை சனியில படாத பாடுபடுகின்ற ஒரு சூழ்நிலை. அதே நேரம் பெரிய மனிதனுடைய சந்திப்பு உங்களுக்கு பிரச்சனை இருந்து விடுபடும். ஒரு செல்வந்தர்கள் பொருளாதாரத்திலும் சரி, அரசியலையும் சரி, ஆன்மீகத்திலும் உடைய சரி, ஒரு நல்ல மனிதனுடைய தொடர்பு உங்களுக்கு மனதுக்கு ஒரு ஆறுதலை தரும், ஒரு நிம்மதியை தரும், பொருளாதார முன்னேற்றத்தை நோக்கி நகர்த்தும். அதே நேரம் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்ய குறைபாடு ஏற்படும். கணவன் மனைவி ஒரு சிலரெல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்காக பிரிந்து செல்கின்ற ஒரு சூழ்நிலையை கூட சந்தித்து விடுவார்கள். கொஞ்சம் கவனமாக இருங்க. எதை பிரிந்தாலும் திரும்ப ஈடு செய்து விடலாம். அந்த கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அற்புதம். தயவு செய்து கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை வண்டி வாகனங்கள் வாங்குகின்ற ஒரு நல்ல யோக பலனும் இந்த காலகட்டத்தில் கிட்டும். டிசம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் பலம் பலகீனமாகின்றார், பலமிழந்து காணப்படுகின்றார். இது ஒன்றுதாக இந்த மாதத்தில் மகர ராசிக்கு சற்று சங்கடத்தை தரும். செவ்வாய் பலம் இழந்து விட்டால், பலகீனமாகிவிட்டாலோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்டமான நிலையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். முன் கோபமே வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது நல்லது. எத்தனையோ பேருடைய மனநிலையில உங்கள் மனதில் கல்லெறிய பார்ப்பார்கள். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு இருந்து விட்டாலே போதும். அது மட்டும் கிடையாதுங்க. டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பலம் பெற்று பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால அரசினால சில அனுகூலங்கள் பெறக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். தந்தை மகனுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் வருகின்ற சூழ்நிலை இருப்பதனால மிக மிக கவனமாக இருங்கள். மோதல் வருவதற்கான சூழ்நிலையும் இருப்பதனால மிக எச்சரிக்கையாக இருந்து விடுங்கள். எங்க பெத்த அப்பா, எங்க பெத்த பிள்ளை, நம்முடைய கருத்து வேறுபாடுகள் நாலு பேர் பார்த்தால் என்ன நினைப்பார்கள் என்ற ஒரு நிலையைத்தான் தரும். சில அவப்பெயர்களை தந்து விடுமோ என்ற ஒரு பயம் இருக்கிறது. அதுக்கு காரணம் சனி பகவானுடைய நிலைதான். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அதாவது நல்ல காரியங்கள், சிறப்பான காரியங்கள் கைகூடுவதற்கான சூழ்நிலையை அசுரகுருவாகிய சுக்கிரன் செய்வார். அதை புதனும் பத்து கூடிய சுக்கிரனும் ஒன்று கூடி விருச்சிகத்தில் சேர்க்கை. இதுக்கு பேரு ஒரு யோகங்க. இந்த யோகம் வந்து கிடைப்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகம் பெறுகிற ஒரு அருமையான தருணம் மகர ராசிக்கு. அதே நேரத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு திருப்பமுனை இந்த காலகட்டத்தில் மகர ராசி அமையும். செவ்வாய் பலமிழந்து பலகீனமாக இருப்பதனால் திருத்தணியை சென்று திருத்தணி முருகனை வழிபாடு பண்ணுவது ஒரு சிறப்பு. அதே நேரம் சனி பகவானுடைய ஒரு நல்ல முறையில் ஒரு ஒத்துழைப்பு, சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை தர முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதனால் திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து பாருங்கள்.